இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, இந்த நாளிலே உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, புதிய நாளை தந்து, புதிய இறை வார்த்தையை தந்து, புதிய உத்வேகத்தை தந்து, புதிய எதிர்நோக்கை தந்து, புதிய குறிக்கோளை தந்து நீர் இன்று எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள் பிரசன்னத்தை உணர்ந்த மக்களாக, ஒளியில் நடக்கின்ற மக்களாக இந்த நாளை நல்ல நம்பிக்கையோடு நாங்கள் தொடங்குவதற்கு உம்முடைய ஆவியின் ஆற்றலை தாரும். எங்களுடைய குழந்தைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய தலைமுறையை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறைவார்த்தை. அப்பொழுது ஒரு பெரும் புயல் காற்று அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பி கொண்டிருந்தது. அடுத்த இறைவார்த்தை, முப்பத்தெட்டாவது இறைவார்த்தை. இயேசுவோ பின்னணியத்தில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அடித்தது சாதாரண காற்று அல்ல, பெரும் புயல் காற்று. ராட்சச அலைகள் எழும்பியது. படகின் மேல் மோதி தண்ணீரால் நிரம்பி கொண்டிருந்தது. அடுத்த நிமிடத்தில் எதுவும் நடக்கலாம். படகு மூழ்கி அனைவரும் தண்ணீரில் மூழ்கலாம். படகில் இருந்த சீடர்களுக்கு கடலின் அலையின் நீரோட்டம் தெரியும். பல அலைகளை சந்தித்து மீன் பிடித்தவர்கள்தான் இவர்கள். பேதுருவும் அவரது சகோதரர்களும் மீன் பிடிக்கக்கூடிய மீனவ மக்கள். அப்படி மீன் பிடிப்பவர்களாக இருந்தும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்து விட்டது. வீசி அடிக்கின்ற பெரும் புயல் அவர்களை ஆட்கொண்டது. காற்றின் முன்னால் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இறந்து போய்விடுவோமோ என்ற மரண பயம் அவர்களை ஆட்கொண்டது. வாழ்க்கை தகர்ந்து போகும் என்ற சிந்தனை வந்தது. இயேசு தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அன்புமிக்கவர்களே, வெளியே இருக்கின்ற புயலோ காற்றோ அவரின் உள்ளே இருக்கும் அமைதியை குலைக்கவில்லை.
நம் ஒவ்வொருவருக்கும் நமது மனதில் கடவுள் தந்த ஒரு அமைதி உண்டு. வெளியில் இருக்கும் பிரச்சனைகள், பெரும் புயல் போன்ற துன்பங்கள், பெரிய அலைகள் போன்ற சந்திக்க சகிக்க முடியாத வேதனைகள் நமக்கு உள்ளிருக்கும் அமைதியை குலைக்கிறதா என்று நாம் இன்று எண்ணி பார்க்க வேண்டும். குலைக்கிறது என்றால் நாம் பிரச்சனையில் இழுத்து செல்லப்பட்டு பிரச்சனையின் ஓர் அங்கமாகி நமக்குள்ளிருக்கும் அமைதியை குலைத்தவர்களாக, அமைதியை தொலைத்தவர்களாக மாறுவோம். இயேசு தனக்குள்ளிருக்கும் அமைதியை குலைக்கவில்லை. வெளியில் உள்ள பிரச்சனைகளை அவர் தனக்குள் எடுக்கவில்லை. பிரச்சனையால் திக்குமுக்காடவில்லை. மாறாக புயலில் எழுந்து நின்றார். பெரும் புயல் காற்றில் எழும்பி நிற்பது சாதாரண காரியமல்ல. இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து இரையாதே அமைதியாயிரு என்று அடக்கினார். நமது வாழ்வின் பிரச்சனைகளை, துன்பங்களை, கண்ணீரை, கவலையை தோற்கடிப்பதற்கான சக்தி இயேசுவின் வார்த்தையில் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, அந்த வீசி அடிக்கின்ற சுழன்றடிக்கின்ற பெரும் புயல் காற்றில் இயேசு எழுந்து நின்று அதை அடக்கினார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்கட்டும். வெளியிலிருந்து வருகின்ற எந்த பிரச்சனையும் நமக்குள்ளிருக்கின்ற அமைதியை, நமக்குள்ளிருக்கின்ற சமாதானத்தை, நமக்குள்ளிருக்கின்ற இறை பிரசன்னத்தை நிலைகுலைய வைக்கக்கூடாது என்பது இன்று நமக்கு ஆண்டவர் இயேசு தருகின்ற செய்தி. எனவே இதை உணர்ந்து இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.